اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وان طائفتان من المؤمنين اقتتلوا فاصلحوا بينهما فان بغت احداهما على الاخرى فقاتلوا التي تبغي حتى تفيء الى امر الله கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே சூரத்துல் ஷுராத்தை நாம் பார்த்து வருகின்றோம் அதில் எட்டு வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம் இப்போது ஒன்பதாவது வசனத்திலும் பத்தாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கு எது ஒரு முதுகெலும்பை போன்று மிக அவசியமானதோ அந்த ஒற்றுமையை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒருமித்த விஷயத்தில் ஒன்றுபட வேண்டும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்ற இந்த அழகான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான் இரண்டு வசனத்தில் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் இதை பற்றி பலதரப்பட்ட இடங்களில் பலதரப்பட்ட உதாரணங்களோடு பேசியிருக்கிறார்கள் நான் நாம் அந்த ஹதீஸ்களை பல வாரியாக பல பயான்களில் கேட்டிருப்போம் ஒரு ஹஜீஸில் அல்லாஹின் தூதர் சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் முக்மீன்களுடைய சமூகத்தை உடலுக்கு ஒப்பாக்கிறார்கள் ஒரு மனிதருடைய உடல் எப்படிப்பட்டதோ ஒட்டுமொத்த முஃமின்களும் அந்த உடலை போன்று இருக்க வேண்டும் கண் காது மூக்கு என்று எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு உடல் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை ஒப்பாக்கி காட்டுகிறார்கள் அதே போன்று இன்னொரு ஹதீஸில் நபி சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் முக்மீன்களுடைய ஒற்றுமையை கட்டடத்தை போன்று என்று குறிப்பிடுகிறார்கள் எப்படி ஆயிரக்கணக்கான செங்கல் நூற்று செங்கல் சேர்ந்து ஒரு கட்டடமாக உருவெடுக்கிறதோ இதே போன்று ஒவ்வொரு மும்மினும் ஒரு செங்கலை போன்று ஒன்றாக சேர்ந்து ஒரு கட்டடமாக உருவம் பெற வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹும் அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கலாம் அதே போன்று நபி சல்லல்லாஹும் அலிஹி வசல்லம் அவர்கள் இன்னும் சொன்னார்கள் எனக்கு பின்னால் நீங்கள் ஒருவருக்கொருவர் எனக்கு பின்னால் நீங்கள் இணை கற்பித்து விடுவீர்களோ ஷிர்கில் சென்று விடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை நபி அவர்கள் சொல்கிறாங்க நான் இறந்ததற்கு பின்னால் நீங்கள் மீண்டும் உங்களுடைய பழைய மார்க்கத்தின் பக்கம் இணை கற்பிக்க சென்று விடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை மாறாக இந்த உலக மோகத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டு சண்டையிட்டுக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் உலக மோகம் பகைமை பகட்டு இது போன்ற விஷயங்கள் போட்டி பொறாமையை கொண்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அல்லாஹின் தூதர் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம் நபி அவர்கள் எதை கொண்டு அஞ்சினார்களோ அந்த அது இன்று நிறை நடைமுறை அது இன்று நிறைவேறி இருப்பதையும் நாம் பார்க்கிறோம் அந்த நடைமுறையில்தான் இன்று மீன்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அதே போன்று சூரத்துல் அன்பாலில் அல்லாஹு தலா பேசக்கூடிய வசனத்தை நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள் கட்டுப்படுங்கள் வலா தனாசு உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சண்டையிட்டு கொள்ளாதீர்கள் அப்படி ஒரு வேலை நீங்கள் சண்டையிட்டு கொண்டால் பிரச்சனை செய்து கொண்டால் ஃபதப் ஷலு வதீஹுக்கும் நீங்கள் ஒன்றும் இல்லாதவர்களாக மனம் குன்றி போய் விடுவீர்கள் பலம் இல்லாதவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் வதஹப ரீஹுக்கும் வஸ்பிரு பொறுமையோடு இருங்கள் ஒன்றோடு ஒன்று சகித்து கொண்டு பொறுமையோடு அரவணைத்து கொண்டு ஒற்றுமையோடு இருங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம் சூரா ஆளு இம்ரானில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த குர்ஆனை பற்றி பிடிப்பதில் கூட அனைவர்களும் ஒன்று சேர்ந்து பிடித்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அனைவர்களும் சேர்ந்து இந்த குர்ஆனை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கின்றோம் இப்போது அல்லாஹு தாலா இந்த இடத்தில் என்ன பேசுகின்றான் இந்த சூரத்துல் குஜராத்தினுடைய ஒன்பதாவது வசனத்தையும் பத்தாவது வசனத்தினுடைய தர்ஜுமாவையும் நீங்கள் முதலில் கவனியுங்கள் இன்ஷா அல்லா நான் விளக்கம் சொல்லும் போது புரியும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்களையானால் முக்மீன்களில் இரு சாரார்கள் சண்டையிட்டுக் கொள்வார்களையானால் அவ்விரு சாரார்களுக்கிடையில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது அத்துமீறுவார்களே ஆனால் கட்டளையின் பக்கம் ஒரு சாரார் திரும்பும் வரைக்கும் அத்துமீறக்கூடிய அந்த சாராரிடத்தில் நீங்கள் போரிடுங்கள் ரெண்டு சாரார்கள் மீன்களிலிருந்து சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் அப்படி சண்டை போடக்கூடிய நேரத்தில் இருவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள் ஒருவேளை உங்களுடைய சமரசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது அத்துமீறுகிறார்கள் என்றால் அத்துமீறக்கூடிய அந்த சாராரிடத்தில் நீங்கள் போர் புரியுங்கள் எதுவரை அல்லாஹுடைய கட்டளையின் பக்கம் அவர்கள் திரும்பி வரும் வரைக்கும் நீங்கள் அவரிடத்தில் போர் புரியுங்கள் ஒருவேளை நீங்கள் போர் புரியக்கூடிய நேரத்தில் அவர்கள் திரும்பி வந்துவிட்டால் அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்கி அவர்கள் வந்துவிட்டால் ஃப

இன்னமல் முக்மீன நிச்சயமாக முக்மீன்கள் சகோதரர்கள் ஆவார்கள் அவங்க எந்த எந்த பேசட்டும் வேண்டுமானாலும் இருக்கட்டும் அவர் எந்த நாட்டில் எந்த ஊரில் வேண்டுமானாலும் அவர் பிறந்திருக்கட்டும் அவர் எந்த மொழியை வேண்டுமானாலும் எப்படியும் இருக்கட்டும் ஆனால் அவர் ஈமான் கொண்டிருக்கிறார் கலிமா சொல்லியிருக்கிறார் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலையும் நீங்கள் பின்பற்றுவதை போன்று அவரும் பின்பற்றுகிறார் என்றால் உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் இஸ்லாமிய ஒரு சகோதரத்துவத்தை ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்திவிட்டது அந்த பாண்டிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் நீங்கள் அந்த ஒற்றுமையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் இல்லை இல்லை அவர் வேற ஊர் இல்லை இல்லை அவர் வேற மொழி இல்லை இல்லை அவர் வேற குலம் இதை கொண்டு நீங்கள் பிரிவினை பேசலாகாது இப்படி நீங்கள் பிரிவினை பேசக்கூடியவர்களுக்கு முக்மீன்களிடத்தில் எந்த விதமான ஒரு ஒரு விஷயமும் இல்லை முக்மீன்களிடத்தில் எந்த தேவையும் எந்த வேலையும் இல்லை இங்கே நீங்கள் முக்மீன்களாக இருக்கிறீர்கள் என்றால் அவரும் ஒரு முக்மீனாக இருக்கிறார் அவர் கருப் அவர் நிறத்தால் கருப்பவ கருப்பானவராக இருக்கலாம் மொழியால் வேற்றுமொழி பேசக்கூடியவராக இருக்கலாம் வேறு குலத்தை சேர்ந்தவராக எப்படியும் அவர் இருக்கட்டும் ஆனால் ஒற்றுமையோடு நீங்கள் இருந்தாக வேண்டும் இன்னமல் முக்மீன முக்மீன்கள் ஒட்டுமொத்த நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள் உங்களுடைய இரண்டு சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமத்துவத்தை ஏற்படுத்துங்கள் அல்லாஹுவை அஞ்சிக்கொள்ளுங்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் அருள் பாலிக்கப்படலாம் என்று அல்லாஹு தாலா பத்தாவது வசனத்தில் பேசி காட்டுகின்றான் இரண்டு சாரார்கள் முக்மீன்களாக இருந்து சண்டையிட்டு கொண்டால் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்திற்கு இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் முக்மீன்கள் என்றும் சொல்கின்றான் சண்டையிட்டு கொண்டால் என்றும் சொல்லுகின்றான் என்ற இந்த வார்த்தைக்கு அவர்கள் பொருள் தருகிறார்கள் முக்மீனாக இருந்து சண்டையிடக்கூடிய நேரத்தில் முக்மின் இல்லாமல் ஒருவர் ஆகிவிட மாட்டார் அவர் முக்மீனாகத்தான் இருப்பார் அதனால் தான் தாலா அவரை பூர்ண ஈமானின் பக்கம் கொண்டு வருவதற்காக மீண்டும் அவரிடத்தில் சமரசம் பேசுங்கள் அவரை இணக்கமாக்குங்கள் என்று தாலா பேசுகின்றான் என்ற விஷயத்திற்கு அவர்கள் இந்த வசனத்தை ஓமை காட்டுகிறார்கள் எதற்கு ஒரு முக்மீனாக ஒருவர் இருக்கிறார் அவர் ஏதேனும் ஒரு பாவம் செய்து விடுகிறார் என்றால் அவர் ஈமானை விட்டு வெளியேறி அவர் குஃப்ரில் சென்று விடவில்லை மாற்றமாக அவர் தனது தவறை திருத்திக் கொண்டு தௌபா செய்து மீண்டும் சரியான முறையில் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று இமாம் புகாரி ரஹ்மகுல்லா அவர்களுடைய கூற்றுக்கு இந்த வசனத்தை தான் அவர்கள் உதாரணமாக ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த வசனத்தினுடைய விளக்கம் என்ன என்பதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக